நீரும் நிழலும் நிழம்பொதியும் மேல் கெட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வும் வரும் திருவும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். செந்தாமரை வளர் வேண்டுக்கும் திருமகள் வெயிலில் வந்தவருக்கு நீரோர் கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாக நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழும் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சபையில் கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றை இணைக்கினது ஒளிந்து கொண்டாகும் என்று அது வரை வந்த இதும் ஒன்றை இணையாது முன் வந்து நிற்பன் இருக்கும் இணையாள் நிமிஷம் செயல். ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வருதலும் உண்டு, மாறாகது ஒன்றி நினையாத செயல் தானே அதுவே மிச்சலும் உண்டு. அனைத்தும் இணையாளு ஈசன் செயல், என்னால் ஒன்றுமே. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது, அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களையெல்லாம் ஈசனாகவும் கடவுளாகவும் நினைந்து அடியேன் ஏற்று தாங்கி நடத்திக் கொண்டு கதாபாத்திரத்தில் பிழையிருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னை இந்த கிராமத்துக்கு வரவழைத்து இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமைனார் அவர்களுக்கு மின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்த அவர்களுக்கும் சத்யா ஆடியோஸ் அதில் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்த அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு இங்கே ஒளிப்பதிவு செய்து கொடுக்கக்கூடிய அருமையினார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஹலோ ஹலோ நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி ஒன்னே நினைச்சு புட்டாம் கெடுதல் எல்லாம் சுகமாயி மறைகளும் ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் நினை தீரும் பாவம் எல்லாம் பறந்தோடும். காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி, காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி, நாட்டாமலை வாழும் நாட்டாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திரிசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நெஞ்சினில் நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வறுப்பாள், வந்தவழி மீட்டிடுவாள். மஞ்சளிலே கொள்ளு தின்னிப்பா, சிங்காரமா சிரித்து நிற்பா. மஞ்சளிலே கொள்ளு தின்னிப்பா, சிங்காரமா சிரித்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டாள் தயங்காமல் காத்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டாள் தயங்காமல் காத்திடுவாள். ஆத்தா கருமாரி
கணம் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும்,
பாவம் எல்லாம் பறந்தோடும். மல்லிகை கலந்தோடுத்த மாலையிட்டோ மர்ஜின் மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோ. துள்ளிகை அந்த முன்னே வாரும் அம்மா அம்மா, துயவல்லே தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகள் கொண்டு வந்தோம். பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த நன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சிடுதல் முறையோ அம்மா? கண்ணீரை துடைத்து விட ஓடிவாமா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா? இந்த சின்னவனின் குரல் கேட்டு உள்முகம் திருப்ப அம்மா சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா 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 அம்மா. கண்ணிரண்டு உன்னுருவே காண வேண்டும் அம்மா, காலிரண்டு உன்னடியே நாட வேண்டும். வண்ணமிக்கு நான் உனையே பாட வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். இவை அனைத்தையும் ஒன்று சேர்ந்த சக்தி சரூபமே அம்மா திருவேற்காட்டில் கனவிலும் நினைவிலும் இவந்தளும் என் சக்திய தெய்வமே கருமாரி அம்மா. கருமாரி அம்மா, இந்த மகனுடைய குறைகளையும் கவலைகளையும் தீரடி அம்மா. அம்மா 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 அம்மா. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். நன்றி நன்றி நன்றி. சிறப்பு. நன்றி நன்றி. கைதட்டிய அத்தனை அன்புள்ளத்துக்கும் என் சார்பாகவும் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் நெளிந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமை உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழை இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு,
கொடுமை கண்டு கண்டு பயம் எதற்கு?
நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. பொன்னான உலகென்று பெயருமிட்டாள்,
பொன்னான உலகென்று பெயருமிட்டார்.
இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு.
இங்கு உன்னை விட்டால் பூமியில் கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து,
நீ ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து.
அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல என்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஓ ஓ ஓ ஓ ஓ. சிறப்பு. நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாய். நன்றி நன்றி. நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாக ஒரு மாதிரி இந்த அனுபவத்திற்கு வந்து விட்டோம். இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது ஆட்கள் நடமாட்டம் சத்தம் இது ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். ஆளுளும் சோ ஆளுளும் சோ ஆளுளும் சோ என்று ஆயிலிட்டுக் கொண்டிருக்கள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருக்க வேண்டுமாக வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். இங்கு துள்ளி குதித்து ஓடக்கூடிய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பூத்துக் குலுங்கக்கூடிய நந்தவனங்களை பார்க்கின்ற பொழுது, இங்க இருக்கக்கூடிய மரம் கொத்திய பறவைகள் எல்லாம் மரத்தை கொத்தி துளையிடுவது போல என் உள்ளத்தை கொத்தி துளையிட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னவரிடத்திலே அதி விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தால், உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதலினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன், கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன். காலம் வரும் வந்தவுடன் உனக்கு கூறுவேன். உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
இந்த மனிதனுடைய மனநிலை பாத்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அந்த உணர்வுடைய தன்மை வருமா. எந்த மூன்று இடம் அந்த இடம் அப்படின்னா, ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனை, இன்னொன்று எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சிறைச்சாலை, மூன்றாவது ஒரு இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம் அதுதான் மயானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடுகாடு. இந்த மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அந்த உணர்வுடைய தன்மை வருமா. எப்படி அப்படின்னா, இன்னைக்கு கூட நவநாகரிகத்துல எல்லாருமே வாகனங்கள் ஓட்டுறோம், பெண்கள் வாகனங்கள் ஓட்டுறாங்க, அது வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனா அதை பாதுகாப்பா ஓட்டுறோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. அதாவது நகைச்சுவை நடிக்க சொல்ல போல எல்லாருமே வாகனங்களை போறோம், தயவு செஞ்சு கொஞ்சம் மெதுவா போங்க, ஏன்னா மித வேகம் மிக நன்று அப்படிங்கிற போல. எனக்கு ஏன்னா 1 லட்ச ரூபா இல்லை இன்னும் 1 லட்ச ரூபா போட்டோம்னா வண்டி வாங்கி போடலாம், எவ்வளவு பெரிய வண்டி அதை வாங்கி போடலாம். ஆனா அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா வாங்க முடியாது. இப்படி ஏதோ ஒரு வாகனத்துல போறப்போ ஒரு விபத்தாகி போயிருச்சு, இல்ல உடம்பு சரியில்லாம ஏதோ மருத்துவமனைக்கு போறோம் வச்சுக்கோங்களேன், மருத்துவம் பரிசீலனை பார்த்த பிறகு மருத்துவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களால முடிஞ்ச வரையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க. ஆனா நாம அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்போம், எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஆளா இருந்தா மட்டும் போதும், உயிரை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். என்ன காரணம்? பணத்தை எந்த வழியில எப்படி வேணாலும் சம்பாரிச்சு விடலாம், ஆனா உயிர் போயிடுச்சு அப்படின்னா சம்பாதிக்க முடியுமா? முடியாது. அதனால இதை உணர்வு தன்மை எங்க வரும்னா, மருத்துவமனையில போய் வேஸ்டா பணத்தெல்லாம் செலவழிச்சிருக்கும் பொழுது ஏதோ கொஞ்ச நாள் மெதுவா வண்டியில போறப்ப கொஞ்சம் மெதுவா போயிருந்திருக்கலாமோ, தன்னை பேர் சொன்னாங்க மெதுவா போடா மெதுவா போடானா, கொஞ்சம் மெதுவா தான் போயிருந்திருக்கலாமோ. அப்பதான் 50,000 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு மருத்துவமனையில கட்டும் பொழுதுதான் அதோடைய வழி வேதனை தெரியுமா. அதை உணர்வு தன்மை எங்க போய் அங்க போனதுக்கு பிறகுதான் வருமா. அதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை பேர் புத்திமதி சொன்னாலும் கேட்க மாட்டோம். இரண்டாவது ஒரு இடம் என்னன்னு சொன்னா பாத்தீங்களா, தவறுகள் அந்த சிறைவாசம் வச்சிருக்காங்களே சிறை கைதிகள். ஒரு மனுஷன் கோவமா இருக்கும் பொழுது, எப்ப கொஞ்சம் கோவமா இருக்காத, கொஞ்சம் பொறுமையாயிரா, பேசி முடிச்சுக்கலாம், கொஞ்சம் பொறுமையாயிரா அப்படின்னு சொன்னா வச்சுங்களேன், அப்பதான் இன்னும் கோவம் அதிகமாகும். அந்த கோவத்துல ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு எங்க பேரும் சிறைவாசல கொண்டு வச்சிருவாங்க. சிறைவாசம் போன பிறகு ஏன்டா நம்ம இந்த தவறை பண்ணோம், கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையா இருந்திருந்தோம் அப்படின்னா, இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்றதை கேட்டு கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையை கடைபிடிச்சிட்டு இருந்திருந்தோம் அப்படின்னா இவ்வளவு பெரிய தவறை பண்ணிருக்க மாட்டோம். இன்னைக்கு இங்க வந்து சிறைவாசம் அனுபவிச்சுட்டு இருக்க மாட்டோம். நமக்கு வெளியில இருக்கிறதா மிகப்பெரிய சுதந்திரம். மனைவி மக்களோடு நண்பர்களோடு உறவினர்களோடு இருப்பது தான் நமக்கு மிகப்பெரிய சுதந்திரம் அப்படிங்கிற உடனக்கூடிய தன்மை எங்க வரும் அப்படின்னா சிறைச்சாலைக்கு போன பிறகுதான் வருமா. இந்த மூன்றாவது ஒரு இடம் சொன்ன பாத்தீங்களா, இந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனை பொன் பொருளை சேர்த்து வச்சிருக்கலாம், எத்தனை செல்வங்களை சேர்த்து வச்சிருக்கலாம், வீடு வாசல் வாங்கி வச்சிருக்கலாம், இடத்த வாங்கி போட்டிருக்கலாம், நல்ல பெயர்களோடு சம்பாரிச்சு வச்சிருக்கலாம். அவ்வளவு உயர்வான மனிதன் இறந்து போயிட்டான் அப்படின்னா மயானத்தை கொண்டு என்ன வெறும் தானே கொண்டு போடுவோம். அதை சுத்தி இருக்க நபர்கள் என்ன பேசிக்குவாங்க அப்படின்னா, எவ்வளவு பெரிய மனுஷியா, யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம இருக்கிற தானம் பண்ணக்கூடிய ஒரே மனுஷன் வந்தாயா, வெறும் போயிட்டாரியா, பெருப்பட்ட ஒரு மனுஷன் போயிட்டாரு, என்ன இவ்வளவு செல்வாக்கு இருந்து என்ன பண்றது, வெறும் ஆளை தானே கொண்டு போடுறோம். அப்படி பேசக்கூடிய தன்மை எங்க வரும்? அந்த மயானத்துல வருமா. ஆனா அப்படி பேசக்கூடிய நபர் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஏன் சொத்தையை நீ வளைச்சு போட்டுக்கிட்ட, உன்னை உண்டில நாக்கிறேன் பாரு அப்படி பேசக்கூடிய தன்மை எங்க வரும்? அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டா வரும். மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிறது போல இந்த மனிதனுடைய மனம் பாத்தீங்கன்னா மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி இல்ல மாற, ஏன்னா யாராருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஒரு சின்ன விஷயம்னா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், செய்தித்தாள்ல படிச்சிருப்போம், தொலைக்காட்சிகள்ல பார்த்திருப்போம், காத்துவாக்குல கூட பேச்சுவாக்குல கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா நம்ம மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலத்துல, கேரள மாநிலத்துல வயநாடு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. ஏன்னா இரவு நேரம் நல்லா அசந்து தூங்கக்கூடிய நேரம், எல்லாருமே நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவு வரும்னு சொல்லி யாருக்கா தெரியுமா? தெரியாது. விடிஞ்ச காலையில எந்திரிச்சா ஏதோ வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு எல்லாம் எண்ணத்தோடு ஒரு வேலை வெட்டிக்கு போகணும், ஒரு நல்ல காரியத்தை நடத்தணும் அப்படிங்கிற நினைப்பில் கூட இருந்திருக்கலாம். ஆனா அப்படி உயர்ந்து உறங்கி கொண்ட அந்த நபர்கள் வந்து கிட்டத்தட்ட 3 கிராமங்கள் அழிந்து சேதமாயிருச்சு. இருக்கக்கூடிய இடம் தெரியாம போயிருச்சு. ஆனா நம்ம எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தாலும் ஆனா இயற்கை நினைச்சிருச்சுன்னு வச்சுக்கலே, ஒரு நொடி பொழுதுதான் நம்மள பஸ்மம் ஆயிரும். அதனால யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. அதனால இருக்கக்கூடிய கொஞ்சம் காலகட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் அன்பை மட்டுமே. இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுல நம்ம கூட பிறந்த சகோதரிகள் இருப்பாங்க, வீட்டுல எல்லார் வீட்டுலயுமே பெண் பிள்ளைகளா இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம என்ன புத்திமதி சொல்லுவோம்? அப்பா நீ நான் அடுத்த வீட்டுக்கு போக பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கணும், நல்ல வேலைகளை செய்யணும், நல்ல பிள்ளை பேர் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒழுக்கமா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கு அதிகமா புத்திமதி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டுல இருக்க பெண் பிள்ளைகளுக்கு தான் புத்திமதி சொல்லுவோம். வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய நாம தான் வீட்டுல இருக்க ஆண் பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்ல மறந்துறோம், தவறிடுறோம். அது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான், அது வேற பிரச்சனை. என்ன விஷயம் அப்படின்னா, ஏன் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னா, அவன் ஆம்பளை பிள்ளைப்பா, எங்க விட்டாலும் பொழைச்சுக்குவேன், எப்படி வந்தாலும் வந்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாருமே கேள்விப்படக்கூடிய விஷயம் தான். மேற்கு வங்காளத்துல பாத்தீங்க அப்படின்னா மருத்துவம் பயிலக்கூடிய ஒரு மாணவி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பயிற்சின்னு ஒரு வகுப்பு நடக்கும். அந்த பயிற்சியெல்லாம் முடிச்ச பிறகு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி போற நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா, அது ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மிருகம் வந்து மிருகத்து கூட இணை சேருது அப்படின்னா அதோட செயலை செய்து முடித்த பிறகு கூட அந்த விலங்குகளை எந்த ஒரு தொந்தரவும் செய்வது கிடையாது. ஆனா அந்த மிகப்பெரிய ஒரு கொடிய விலங்கு அப்படின்னா அந்த மனித மிருகம் தான் சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து எப்படி போய் என்ன பண்ணா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க அந்த பெண். இது வந்து நம்ம எங்கேயும் நடந்த விஷயம் தான், காத்து வாக்குல நம்ம கேள்விப்பட்ட விஷயம் தான். ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு புத்துமதியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாம வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி நல் ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஏன்னா சுத்தி இருக்க. ஏன்னா பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு வலிமை அதிகமாக படைத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்களை பழி வாங்குவதற்காக இல்லை, அவர்களை காயப்படுத்துவதற்காக இல்லை, பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு வலிமை அதிகமாக கொடுத்திருக்கிறான் கடவுள். அதனால அதை பயன்படுத்தி கொண்டு பெண்களை சித்திரவதை செய்யக்கூடாது என்பதற்காக அன்போடு தெரிவித்துக் கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றிகள். வணக்கம்.
பகல் நேரத்திலே வானவில் அழகாக தெரியும், இரவு நேரத்திலே நிலவு அழகாக தெரியும், நிலவுக்கு ஒப்பாக விண்மீன்கள் அழகாக தெரியும். அந்த விண்மீன்களுக்கு ஒப்பாக மதுரை மீனாட்சி ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஆக்கப்பட்டது மின்னிக் கொண்டிருக்கிறது. அந்த மதுரை மீனாட்சி ஒத்தக்கல்லு மூக்குத்திக்கு இணையாக இந்த வள்ளியாக்கப்பட்ட மூக்கில் இணைந்திருக்கூடிய ஒத்தக்கல்லு மூக்குத்தியாக்கப்பட்டு மின்ன இழுத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி என்று பார்க்கும் பொழுது ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. முத்தமிடக்கூடாத திருமணமா, மூக்குத்தி பஞ்சனையில் தடை செய்யுமா, இந்த மூக்குத்தி பஞ்சனையில் தடை செய்யுமா. ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. கல்லோடு பூவிரண்டை கிள்ளி எடுத்து திரு கல்யாண கதைகளை சொல்லிக் கொடுத்து, கல்லோடு பூவிரண்டை கிள்ளி எடுத்து திரு கல்யாண கதைகளை சொல்லிக் கொடுத்து, உள்ளூர உள்ளூர எண்ணி கழித்து, உள்ளூர உள்ளூர எண்ணி கழித்து, நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து, நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து.
ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, உன்னை முத்தமிட்டு இங்கு வந்து நினைக்கிறடி.
முத்தமிடக்கூடாத திருமணமா, மூக்குத்தி பஞ்சனையில் தடை செய்யுமா, இந்த மூக்குத்தி பஞ்சனையில் தடை செய்யுமா.
வேரோடு பூ பறிக்க வந்த நினைப்பு,
முள்ளிருக்கும் பூவும் உண்டு பெண்கள் இடத்தில், முள்ளிருக்கும் பூவும் உண்டு பெண்கள் இடத்தில், அதை முன்னாலே சொல்லி வைத்தேன் பெண்கள் இடத்தில், அதை முன்னாலே சொல்லி வைத்தேன் கண்கள் இடத்தில். கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. முத்தமிடக்கூடாத திருமணமா மூக்குத்தி வஞ்சனையில் தடை செய்யுமா? இந்த மூக்குத்தி வஞ்சனையில் தடை செய்யுமா? ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. யார் ஒரு